அப்படியே பின்னாடி வாங்கலாம், கொஞ்சம் பின்னாடி வந்து எல்லாம் எடுத்துக்கலாம்.
சார் கொஞ்சம் போய் ஜி, கொஞ்சம் பின்னாடி.
ஜி, அப்படியே லைட்டாக கொஞ்சம் பின்னாடி வாங்க.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
யாரா? தெரியல யாருன்னு.
தள்ளுமா அப்படியே.
ஆமாண்ணா.
நடுவில்.
கள்ளுக்கான தடையை நீக்கு. உடனடியாக தடையை நீக்கு. கல் எமது உரிமை. கல் எமது உணவு. கல் தடையை உடனே நீக்கு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். கல் போராளி நல்ல சாமியை அவமரியாதை செய்த காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கல் பற்றிய புரிதல் இல்லாமல் போதை பொருள் என பொய் கூறிய அமைச்சர் பொன்முடியின் சர்ச்சை பேச்சை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கல்லை பற்றிய புரிதல் இல்லாமல் போதை பொருள் என பொய் கூறி அமைச்சர் பொன்முடியின் சர்ச்சை பேச்சை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையை ஏவி விடாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, கல்லுக்கான தடையை நீக்கு.
87 ஆண்டுகளாக கடந்த 1/4/2025 அன்று தமிழ்நாடு கள் இயக்க தலைவர் ஐயா நல்லசாமி அவர்களை சட்டமன்றத்தில் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கும் போதே அவரை காவல்துறையினர் கையை பிடித்து தர தரவென்று இழுத்து சென்று, அவர் இருதய நோயாளி என்று பார்க்காமல், அவர் வயது மூத்தவர் என்று பார்க்காமல் அவரை இழுத்து சென்று அலைக்கழித்து சாயந்தரம் வரை அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அவர் அலைக்கழிச்சிருக்காங்க, அவமானப்படுத்தியிருக்காங்க. அதை கண்டித்தோம். சட்டமன்றத்தில் கல் பற்றிய எந்த விதமான தெளிவும் இல்லாமல் கல் ஒரு போதைப் பொருள் என்று பொய்ய கூறி அதன் மீது அவதூறுகளை பரப்பிய அவதூறு பேச்சை பேசிய விழுப்புரம் மாண்புமிகு அமைச்சர் ஐயா பொன்முடி அவர்களுடைய அந்த பேச்சை கண்டித்தும் இந்த போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் பனையேறிகள் மேல பொய் வழக்கு, கள்ளச்சாராய வழக்கு, அதாவது கள்ளச்சாராய வழக்கு, விஷக்கல் வழக்கு எந்த விதமான ஆய்வின் அடிப்படையும் இல்லாமல் அவங்க வந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த வழக்குகளை எல்லாவற்றையும் வந்து தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். பனையேறிகளின் நீண்டகால கோரிக்கையான கல் மீதான தடையை உடனடியாக இந்த அரசு நீக்கி கல்லை தமிழர்களுடைய மரபு வழி உணவாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து விழுப்புரத்தில் இன்று ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை அரசு உடனடியாக கேட்டு அதை நடைமுறைப்படுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
இப்படி இல்லைன்னா அடுத்த கட்டம் என்ன சார் உங்களோட நிலைப்பாடு? இந்த நிலைப்பாடு தொடர்ந்துச்சுன்னா அடுத்த கட்டம் உங்க நிலைப்பாடு என்ன?
அடுத்து எங்களுடைய தொடர் போராட்டம், தொடர்ந்து எங்களுடைய போராட்டம். இந்த போராட்டத்துக்கு பதிலளிக்கவில்லை என்றால், இந்த போராட்டத்துக்கு அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டமாக இருக்கும். தொடர்ந்து வெவ்வேறு விதமான போராட்டமாக இந்த தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை கொண்டு செல்வோம். பாண்டியன் பனையேறி, தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்.
ரைட், தம்பி.